பைத்லாகியா பகுதிகளில் நார்த் காசாவில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தில் பல பேரை நாங்கள் கொன்றொழித்திருக்கிறோம் என்கிற செய்திகளை பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார்கள். நிறைய வீடியோக்களை இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறாங்க. சில நாட்களுக்கு பிறகு அந்த வீடியோக்களில் எப்படியான அழிவுகள் ஏற்பட்டிருக்கிறது என்கிற காட்சிகளும் வெளியாகி இருக்கிறது. அதனுடைய சில புகைப்படங்களை நாம் பார்க்க முடியும். அதற்கு முன்பதாக இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பை சேர்ந்தவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு கேட்டா, காசாவினுடைய வடக்கு பகுதிகளில், நார்த் காசா பகுதிகளில் ஊடுருவி கொண்டிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தினுடைய வாகனங்கள் மீது நாங்கள் தாக்குதல் நடத்தி அவற்றை அழித்திருக்கிறோம் என்று அதற்குரிய வீடியோக்களையும் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் ஒரு சிக்கலான பாதுகாப்பு நடவடிக்கையை நாங்கள் மேற்கொள்ள வேண்டியிருந்தது. ஒரு கட்டிடத்திற்கு உள்ளே இருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தினுடைய மூன்று ஜியோனிச படைப்பிரிவினரை நாங்கள் அழித்திருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் அவர்களுடைய ஆயுதங்களையும் நாங்கள் மீட்டிருக்கிறோம் என்று சொல்லியிருக்கக்கூடியவர்கள் இந்த மூன்று பேரையும் எப்படி கொன்றோம் என்பதையும் அறிவித்திருக்கிறார்கள். கத்தியால் தான் அவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். நம்ம ஏற்கனவே இதே போன்ற ஒரு சம்பவம் நடைபெற்றது. கத்தியால் அவங்களை கொல்றதாக இருந்தால் பக்கத்தில் போய் நின்று சண்டை பிடிக்கணும். தூரத்தில் இருந்து ஸ்னைப் அட்டாக் மாதிரியோ துப்பாக்கி சூடு மாதிரியோ நடத்த முடியாது. பக்கத்தில் போய் நின்று சண்டையிட்டு இருக்கிறார்கள். மூன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் இன்றைக்கும் காசாவினுடைய நார்த் காசா, வடக்கு காசா பகுதிகளிலேயே கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய ஆயுதங்களை நாங்கள் கைப்பற்றியது மட்டுமல்லாமல் அங்கு அவர்கள் பல சகோதரர்களை கைது செய்து ஒரு வீட்டுக்குள்ள அடைச்சி வச்சிருந்தாங்க. அத்தனை பேரையுமே நாங்கள் விடுதலை செய்திருக்கிறோம் என்று இன்றைக்கு அறிவித்திருக்கிறார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தை கொன்றிருக்கிறார்கள். அவருடைய ஆயுதங்களை கைப்பற்றி இருக்கிறார்கள். ஆயுதங்களை கைப்பற்றியது மட்டுமல்லாமல் அவர்கள் யாரையெல்லாம் கைது செய்து அநியாயமாக ஒரு வீட்டுக்குள் அடைத்து வைத்திருந்தார்களோ அத்தனை பேரையும் இன்றைக்கு மீட்டிருக்கிறோம் என்கிற ஒரு செய்தியையும் சொல்லியிருக்கிறார்கள். எனவே வடக்கு காசா, சிரியா வரைக்கும் நாங்க போயிட்டோம், நாங்க பிடிச்சிட்டோம் என்று சொல்லக்கூடிய இஸ்ரேலால் நார்த் காசாவை கூட இதுவரைக்கும் மொத்தமாக நாங்கள் கைப்பற்றி விட்டோம், அங்கு பாலஸ்தீன விடுதலை போராளிகள் யாருமே கிடையாது, அந்த பேச்சுக்கே இடமில்லை என்று சொல்வதற்கு முடியாமல் இருக்கிறது என்று சொன்னால் அவர்களுடைய சுதந்திர வேட்கை எவ்வளவு இருக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சுதந்திரத்திற்கான போராளிகள் தங்களுடைய இழப்புகளை தாங்கள் ஏற்றுக்கொண்டு அடுத்த கட்டம் பயணிப்பதற்கு அவர்கள் எப்பொழுதுமே தயாராக இருக்கிறார்கள் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதே மாதிரி தான் இன்றைக்கு அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய இன்னும் ஒரு செய்தியில் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, பைத்லாகியா பகுதிகளில் நடைபெற்ற மேலதிக தாக்குதல்களில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தினுடைய ராணுவத்தினரை ஏற்றிக்கொண்டு சென்ற ஒரு கேரியரை மொத்தமாக தாக்குதல் நடத்தி அளித்திருக்கிறோம். மெர்காவா டேங்குகள் இரண்டும் அதே போன்று அவர்களுடைய குவாட் கேப்டர் ஒன்றும் அளிக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளையும் இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார்கள். மெர்காவா டேங்குள்ள சராசரியாக ஐந்து பேர் என்று வைத்தாலும் பத்து பேர் அந்த இடத்திலும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் குவாட் கேப்டர் ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம், இது தாக்குதல் நடத்தக்கூடிய ஒரு ட்ரோன், இடத்தை கண்காணிச்சு ஆட்களை பார்த்து கரெக்டாக ஷூட் பண்ணக்கூடிய மெஷின் கன் மாதிரி விளங்கிருங்க, பறந்துகிட்டு வந்து தாக்குதல் நடத்தும்.
அதை எதிர்த்து தாக்குதல் நடத்தி அதை கீழே விழுத்தாட்டுறதுங்கிறது சாதாரணமான விஷயம் கிடையாது. ஏன்னா அதை எதிர்த்து தாக்குதல் நடத்துறதுக்கு ரெடி ஆகும் போதே உடனே அதை ஐடென்டிஃபை பண்ணி அவங்கள தாக்க ஆரம்பிச்சிடும். அப்படி இருக்கிற நேரத்தில் அது உதாரணமாக சொல்றதுன்னா ஷேக் யஹியா சின்வார் அவர்கள் கொல்லப்பட்ட ஷஹீதாக்கப்பட்ட நேரத்தில் அவர் ஒரு ட்ரோனை தாக்குறதுக்காக கையில ஒரு கம்பை எடுத்து அடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணும்போது இன்னொரு இடத்துல இருந்து அவருக்கு துப்பாக்கி சூடு நடத்தப்படும். அது தனி மனிதர்களால் நடத்தப்பட்ட துப்பாக்கி சூடு கிடையாது, குவாட் கேப்டர் என்று சொல்லக்கூடிய ட்ரோனால நடத்தப்பட்ட தாக்குதல். அந்த மாதிரியான ஒரு ட்ரோனை இன்றைக்கு சுட்டு வீழ்த்தி இருக்கிறோம் என்கிற செய்திகளையும் பாலஸ்தீன விடுதலை போராளிகள் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகள் சொல்லி இருப்பதை நாம் பார்க்க முடியும். இன்னைக்கு நீங்க பார்க்கலாம் அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோக்களுடைய சில காட்சிகளை இந்த இடத்துல பாருங்க. ஒரு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தை சேர்ந்தவன் குறிவைத்து கொல்லப்படுகிற காட்சி வெளியாக இருக்கிறது. அதே போன்று இங்கே நான்கு பேர், ஒன்று இரண்டு மூன்று நான்கு பேர் இந்த இடத்திலே கொல்லப்படக்கூடிய காட்சி, அவர்கள் இலக்கு வைத்து அழிக்கப்படக்கூடிய காட்சி, இந்த இந்த கட்டிடம் முழுவதுமாக அழிக்கப்படக்கூடிய காட்சி வெளியாகி இருக்கிறது. இதனுடைய வீடியோவை நீங்கள் அல் ஜசீராவினுடைய அரபு பக்கத்திலே சென்று பார்க்க முடியும். அதே போன்று இன்றைக்கு ஸ்னைப்பர் அட்டாக்கை தாண்டி கத்திகளால் தாக்குதல் நடத்தக்கூடிய ஒரு குரூப் உருவாகி இருக்கிறது, அது பயன்படுத்தப்படுகிறது என்று சொன்னோமா இல்லையா? அந்த குரூப் வந்து பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய ராணுவ பிரிவில் ஏஞ்சல் ஆஃப் ஃப்ரீடம் என்கிற ஒரு அமைப்பு தான் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. ஏஞ்சல் ஆஃப் ஃப்ரீடம் என்று சொன்னா சுதந்திரத்திற்கான தேவதைகள் என்கிற பொருள்படும் விதமாக அவர்கள் ஒரு படைப்பிரிவை வைத்திருக்கிறார்கள். அந்த படைப்பிரிவு துல்லியமாக அருகிலே சென்று கத்திகளை கொண்டு தாக்குதல் நடத்தி எதிரிகளை வென்றுவிட்டு வருவார்கள். அந்த படைப்பிரிவு தான் இந்த வேலைகளை செய்கிறது என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாக இருக்கிற அதே நேரம் இங்க நீங்க பார்க்கலாம், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தினுடைய மெர்காவா டேங்குகள் இலக்கு வைக்கப்படக்கூடிய காட்சி, இந்த இடத்திலும் ஒரு டேங்க் இலக்கு வைக்கப்படக்கூடிய காட்சி பதிவாகி இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இங்க ஒரு வெஹிக்கிள் அளிக்கப்படுகிற காட்சியும் இந்த இடத்தில் ஒரு வெஹிக்கிள் அளிக்கப்படுகிற காட்சியையும் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். வீடியோவில் நீங்க துல்லியமாக பார்க்க முடியும். அல் ஜசீராவினுடைய அரபு பக்கத்தில் நீங்கள் சென்று அதை கவனிக்க முடியும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் தங்கியிருந்த ஒரு வீட்டை மொத்தமாக அழித்து அந்த வீடு வெடித்து சிதறுகிற காட்சி தான் இதில் பதிவாகி இருக்கிறது. யூடியூபினுடைய ரூல் பிரகாரம் நம்ம வீடியோக்களை பகிர முடியாது. நீங்க அல் ஜசீராவினுடைய அரபு பக்கத்தில் வீடியோக்களை பார்க்க முடியும். இங்க நீங்க பார்க்கலாம், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தை இலக்கு வைத்து நடத்தப்பட்ட தாக்குதல், ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு பேர் இந்த இடத்திலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தை சேர்ந்தவர்கள். அவங்க நிற்கக்கூடிய காட்சியை பாருங்களேன், சாகரத்துக்கே வந்து முட்டுக்கால நிற்கிற மாதிரி நிற்கிறாங்க. இவர்களை அழித்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இன்றைக்கு இந்த புகைப்படத்தோடு வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி இருக்கிறது. ஹீப்ரு மொழி செய்தித்தாளாக இருக்கக்கூடிய ஹரேட்ஸ் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி. ஹரேட்ஸ் நாளிதழ், ஹரேட்ஸ் பத்திரிகை இஸ்ரேலுக்குள் தடை செய்யப்பட்டிருக்கிறது. அல் ஜசீராவுக்கு எப்படி தடையோ அதுபோன்று ஹரேட்ஸுக்கும் தடை இருக்கிறது. ஹீப்ரு மொழியில் வரக்கூடிய பத்திரிகை மிக பிரபலமான பத்திரிகை இஸ்ரேலுக்குள்ளே, லண்டனை தளமாக கொண்டு இஸ்ரேலுக்குள் இயங்கக்கூடிய பத்திரிகை. எதற்காக தடை விதிக்கப்பட்டிருக்கிறது என்றால், இதுவும் பல உண்மைகளை வெளிக்கொண்டு வரக்கூடிய பத்திரிகை. அந்த வகையில் இன்றைக்கு அவர்கள் ஒரு உண்மையை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். அது என்ன உண்மை என்று சொன்னால், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் பாலஸ்தீன விடுதலை போராளிகளிடமிருந்து வாங்குகிற அடிகளை மறைக்கிறது. அவர்கள் எத்தனை பேர் கொல்லப்படுகிறார்கள் என்பதை மறைத்துக் கொண்டே வருகிறார்கள். தங்களுடைய படைப்பிரிவுக்கு இலக்கு ஏற்படுகிற இழப்புகளை வெளிப்படையாக சொல்லிவிட்டால் பொதுமக்கள் குழம்பி விடுவார்கள், ஆர்ப்பாட்டங்கள் அதிகரித்துவிடும், நம்முடைய தோல்வி வெளியே தெரிந்துவிடும் என்கிற காரணத்தினால் மொத்தமாக மறைக்கிறார்கள் என்கிறது ஹாரெட்ஸ் பத்திரிகை. அதிலும் குறிப்பாக என்ன சொல்றாங்கன்னா, காசாவுக்குள்ள அனுப்பப்பட்ட ராணுவ பிரிவுகளில் கிவாட் என்கிற ஒரு படைப்பிரிவில் மாத்திரம் எழுபத்தி நான்கு பேர் இதுவரைக்கும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், அழிக்கப்பட்டிருக்கிறார்கள் பாலஸ்தீன விடுதலை போராளிகளால் என்கிற செய்தியோடு, இந்த கிவாட் என்கிறது தரைப்படை பிரிவுகளில் மிக முக்கியமான ஒரு படை படைப்பிரிவு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுகளிலேயே இந்த படைப்பிரிவு உருவாக்கப்பட்டிருக்கிறது. காசாவினுடைய யுத்தத்தில் தொடக்கத்தில் இருந்து ஐயாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் இப்படி இந்த படைப்பிரிவுல என்கிற செய்திகளும் வெளியாகி இருப்பது மட்டுமல்லாமல், ஹாரெட்ஸ் பத்திரிகையினுடைய அறிக்கை பிரகாரம் கிவாட் படையணி அதே போன்று நானூற்றி ஓராவது கவசப்படையைச் சேர்ந்த பல உயர் தளபதிகள் காசாவிலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்தியும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இந்த நானூற்றி ஒன்னாவது கவசப்படை பிரிவு என்று சொல்றது மெர்காவா டேங்குகளை எடுத்துக்கொண்டு வரக்கூடிய படைப்பிரிவு. அதுக்குள்ளே இருக்கிறவங்க லேசில் வெளியே வர மாட்டாங்க, உள்ளே தான் இருப்பாங்க. சாப்பிட்றதுல இருந்து எல்லாமே உள்ளதான் பண்ணுவாங்க. அப்படி இருக்கிற போதும் அவர்களில் பல தளபதிகளை பாலஸ்தீன விடுதலை போராளிகள் அழித்திருக்கிறார்கள்னா வெளியே வரமாட்டாங்க. மெர்காவா டேங்கோடு சேர்த்து மொத்தமா ஃபைசல் பண்ணிடுவாங்க. மெர்காவா டேங்க்ங்கிறது பல மில்லியன் அமெரிக்க டாலர்கள் பெறுமதியான டேங்க், உலகத்திலேயே நம்பர் ஒன் டேங்க்னு சொல்லுவாங்க. அதை யாசின் ஒன் ஜீரோ ஃபைவ் என்கிற ஒரு ராக்கெட் மூலமாகத்தான் அளிக்கிறார்கள். அந்த தாக்கல் நடத்தக்கூடிய ஆயுதம் வெறுமனே ஐநூற்றி முப்பது அமெரிக்க டாலர்கள் செலவில் பாலஸ்தீன விடுதலை போராளிகளை உருவாக்கி இருக்கக்கூடிய ஒரு ஆயுதம் என்பதுதான் ஆச்சரியமானது. அது என்னன்னா, இஸ்ரேல் தான் உலகத்தில் பெரிய ஜாம்பவான் என்று சொல்லிக் கொண்டிருந்த நேரத்தில் அவர்களுடைய அத்தனை பெருமைகளையும் கௌரவங்களையும் அளிக்கக்கூடிய ஒரு காரியத்தை பாலஸ்தீன விடுதலை போராளிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு அவர்கள் அளித்திருக்கக்கூடிய பட்டியலுடைய விவகாரங்கள் தான் இது. நானூற்றி ஓராவது கவச படைப்பிரிவை சேர்ந்த பல முக்கிய தளபதிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இவற்றில் எதையுமே இஸ்ரேல் வெளிப்படையாக சொல்லாமல் இருக்கிறது என்று துல்லியமாக செய்தி வெளியிட்டிருக்கிறது ஹாரெட்ஸ் பத்திரிகை. இஸ்ரேல் மீது ஏற்படக்கூடிய எதிர்ப்பு போராளிகளால் வரக்கூடிய தாக்குதல்களுடைய செய்திகளை தணிக்கை செய்கிறது இஸ்ரேல், அதை வெளியிடுகிறவர்களை தடை செய்கிறது. அந்த அடிப்படையில் தான் ஹாரெட்ஸை தடை பண்ணியிருக்கிறாங்க. இஸ்ரேலுக்குள்ள பார்க்க முடியாது, நமக்கு பார்க்க முடியும். அதே மாதிரி மற்ற நாட்டில் இருக்கிறவங்க பார்க்க முடியும். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இதையெல்லாம் நாங்கள் வெளியிடுறோம்ங்கிறதுக்காக தான் எங்களையே தணிக்கை தணிக்கை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஜசீராவுக்காக தானே பண்ணாங்க, உண்மை வெளியே வரக்கூடாதுங்கிறதுக்காக ஜசீராவை அடைக்கிறாங்க. அதே மாதிரி இதையும் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க இஸ்ரேலுக்குள்ள. ஏன்னா தங்களோட லட்சணம் என்னன்னு இஸ்ரேல் மக்களுக்கே தெரிஞ்சிருங்கிற காரணத்தினால உலகத்துக்கே இப்ப தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இஸ்ரேலுக்கு வேணும்னா தெரியாம இருக்கலாம், உலகத்துக்கே தெரிஞ்சுக்கிட்டு இருக்குது ஆடை அணிந்தும் நிர்வாணமாக நிற்கிறார்கள் என்பது. அது மட்டுமல்லாமல் இஸ்ரேலிய ஊடகங்கள் அதே போன்று சுயாதீன ஆதாரங்கள் பிரகாரம் பொதுமக்கள் கோபித்து அரசுக்கு எதிராக கிளர்ந்து விடுவார்கள் என்பதற்காகத்தான் இஸ்ரேல் இப்படி உண்மைகளை மறைக்கிறது என்கிறது ஹாரெட்ஸ் பத்திரிகை. இப்படி இன்றைக்கும் பல முக்கியமான செய்திகள் இஸ்ரேலுடைய லட்சணத்தை படம் பிடித்து காட்டும் விதமாக வெளியாகி இருக்கிறது. இது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் கபருக்கு அனுப்பப்படுகிற காட்சிகளை தான் நீங்க பாக்குறீங்க. இந்த மாதிரியான நேரத்தில் தான் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு செய்தி, வெளிப்படையாகவே நேரடி யுத்தத்தில் குதித்திருக்கிறது யெமனுடைய ஹூதிகளுடைய படைப்பிரிவு என்பதை இரண்டு நாட்களுக்கு முன்பதாக நம்ம சொல்லியிருக்கிறோம். ஹூதிகள் யெமன்ல இருந்து இஸ்ரேலுடைய கப்பல்கள் மீதும் இஸ்ரேலுக்கு ஆதரவான அமெரிக்கா, பிரித்தானியா, ஜெர்மன் என்று பல நாடுகளுடைய கப்பல்கள் மீதும் தாக்குதல் நடத்துகிறார்கள். அக்டோபர் ஏழாம் தேதி பாலஸ்தீனம் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்த ஆரம்பித்ததை தொடர்ந்து நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல முதல் தடவையாக கப்பல்கள் மீது தாக்குதல்களை நடத்த ஆரம்பித்தார்கள் ஹூதிகள். அன்று முதல் இன்று வரை இருநூறுக்கும் மேற்பட்ட கப்பல்கள் மீது அவர்கள் தாக்குதல் நடத்தி அழித்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளை தாண்டி தற்போது இஸ் அமெரிக்காவினுடைய விமானம் தாங்கி கப்பல்கள் மீதே தாக்குதல் நடத்துகிறார்கள். ஒன்று மட்டும் வெளிப்படையாக தெரிஞ்சிருக்குது. என்ன தெரிஞ்சிருக்குன்னு கேட்டா, அமெரிக்காவினுடைய விமானம் தாங்கி கப்பல்கள் மீது தாக்குதல் நடத்த முடியாது என்கிற நிலையில எந்த இராணுவமும் இல்லை. தாக்குதல் நடத்த முடியும், ஆனா தாக்காம ஏன் இருந்தாங்கன்னா, நம்ம தாக்கினோம்னு சொன்னா நம்மளை அட்டாக் பண்ணுவாங்க, அதனால தான் தாக்காம இருந்திருக்கிறாங்க அர்த்தம். ஏன்னா ஹூதிகளுக்கே அட்டாக் பண்ண முடியும்னா வேற ராணுவத்துக்கு அட்டாக் பண்ண முடியாதா? தாராளமாக பண்ண முடியுங்கிறது தெரியுது. இன்றைக்கு சிம்ம சொப்பனமாக ஹூதிகள் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில பல செய்திகளை சொல்லியிருக்கிறாங்க. என்ன செய்தினா, முதலாவது அமெரிக்காவினுடைய ராணுவ விமானத்தையே நாங்கள் அளித்திருக்கிறோம், அமெரிக்காவுக்கு இப்பொழுது புரிந்திருக்கும் நாங்கள் எவ்வளவு பலமாக இருக்கிறோம் என்று சொல்லி சபா செய்தி நிறுவனம் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி அறிக்கையில் இன்றைக்கு யமனுடைய அதிகாரிகள் சொல்லியிருக்கக்கூடிய செய்தி வெளியாகி இருப்பது மட்டுமல்லாமல் சபா செய்தி நிறுவனம் வெளியிட்டிருக்கக்கூடிய மேலதிகமான செய்தியில யமனுடைய ஹூதிகள் படைப்பிரிவினுடைய அரசியல் துறை பொறுப்பாளர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய ஹாஷிம் அகமது அப்துல் ரஹ்மான் ஷரீஃபுதீன் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு பேட்டியில் என்ன சொல்றாருன்னு சொன்னா, தொடர்ந்தும் இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்காவினுடைய பிரித்தானியாவினுடைய ஆயுதப்படைகள் யமன் மீது தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்படி தாக்குதல்களை நடத்தினாலும் அதை எதிர்த்து நாங்கள் கொடுக்கக்கூடிய பதிலடிகளால் அமெரிக்காவினுடைய விமானம் தாங்கி கப்பல்களே யமனுடைய கடற்பரப்பை தாண்டி அமெரிக்காவுக்கே ஓடுகிற நிலை உண்டாகி இருக்கிறது. இதுவரைக்கும் ஐசன்ஹோவர் செங்கடலில் நிறுத்தப்பட்டிருந்த அமெரிக்காவினுடைய ஐசன்ஹோவர் அமெரிக்காவுக்கே திரும்பி போயிடுச்சு. அதே போன்று அப்ரஹாம் நின்றிருந்தது, அதுவும் திரும்பி போயிடுச்சு. இப்பொழுது ஒரே ஒரு விமானம் தாங்கி கப்பல் மாத்திரம்தான் செங்கடல் பார்டர்ல நின்று கொண்டிருக்கிறது. எனவே அமெரிக்காவுக்கு எதிராக யெமனிகளுடைய தாக்குதல் எவ்வளவு உக்கிரமாக இருக்கிறது என்பதை இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள முடிகிற அதே நேரம் யெமனுடைய பாதுகாப்பு அமைச்சர் முகமது நாசர் அல் அதீபி இன்றைக்கு வாஷிங்டனை எச்சரிக்கையாக ஒரு பேட்டியை கொடுத்திருக்கிறார். வாஷிங்டனை எச்சரித்திருக்கிறார். அதில் அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, அமெரிக்காவினுடைய கடற்படை கப்பல்களையே மூழ்கடிக்கும் திறன் எங்களிடத்தில் இருக்கிறது. வெளிப்படையாக சொல்லியிருக்கிறாரு.
அமெரிக்காவினுடைய கடற்படை கப்பல்களையே மொத்தமாக அழித்து மூழ்கடிக்கிற திறனும் சக்தியும் எங்களிடத்தில் இருக்கிறது. நாங்கள் இதுவரைக்கும் பயன்படுத்தாத மிக மிக ஆபத்தான பல ஆயுதங்கள் எங்களிடத்தில் இருக்கிறது. யமனுடைய தாக்குதல்களால் இஸ்ரேலுடைய ஈலாது துறைமுகம் மொத்தமாக இழுத்து மூடப்பட்டிருக்கிறது. எனவே எங்களுக்கு இன்னும் அதிகமாக நீங்கள் கோபத்தை மூட்டுகிற ஒவ்வொரு கணமும் உங்களுக்கு எதிராக அந்த ஆயுதங்களையும் நாங்கள் பயன்படுத்த தவற மாட்டோம். கண்டிப்பாக பயன்படுத்த ஆரம்பித்தால் அமெரிக்காவினுடைய விமானம் தாங்கி கப்பல்களை மொத்தமாக நாங்கள் அழித்தொழிப்போம். அது மட்டுமல்லாமல் எங்களிடம் இருக்கிற ஆபத்தான ஆயுதங்களையும் உங்களுக்கு எதிராக நாங்கள் பயன்படுத்துவோம் என்கிற செய்திகளையும் எச்சரிக்கையாக இன்றைக்கு யமனுடைய பாதுகாப்பு அமைச்சர் அமெரிக்காவுக்கு சொல்லியிருக்கக்கூடிய செய்திகளும் வெளியாகி இருப்பது மட்டுமல்லாமல், அண்மையிலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத அரசாங்கத்திற்கு எதிராக இஸ்ரேலுடைய டெல் அவிவ் மீது யமனுடைய பாதுகாப்பு படையினர் நடத்திய பலஸ்டைன் டூ என்கிற வகையான சூப்பர்சோனிக் ஏவுகணை தாக்குதல்களால் பாதிக்கப்பட்டு பயந்து டெல் அவிவ்ல இருந்து சுமார் ஒன் மில்லியன் மக்கள் வெளியேறி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. ஒன்று மட்டும் நம்ம புரிஞ்சுக்கலாம், என்னன்னா பாலஸ்தீன அகதிகள் சுதந்திரத்திற்காக போராடுகிறார்கள், அந்த மக்கள் அகதிகளாக மாறி இருக்கிறார்கள், பல இழப்புகளை சந்தித்திருக்கிறார்கள் என்பது ஒரு செய்தி. அதே நேரத்தில் அதை விட அதிகமாகவே சொகுசு வாழ்க்கை வாழ்ந்த இஸ்ரேலியர்கள் தற்போது நாட்டை விட்டு ஓடுகிறார்கள், சொந்த இடங்களை விட்டு ஓடுகிறார்கள். வடக்கு இஸ்ரேலில் இருந்து இருபத்தி ரெண்டு லட்சம் மக்கள் வெளியேறி இருக்கிறார்கள். அதே போன்று டெல் அவிவ்ல இருந்து பத்து லட்சத்திற்கு மேற்பட்டவர்கள், ஒன் மில்லியனுக்கு மேற்பட்டவர்கள் கடந்த ஓரிரு நாட்களுக்குள்ளாக வெளியேறி இருக்கிறார்கள். அகதிகளாக போதுண்டா எங்களை விட்டா போதும் என்று சொல்லி ஓடி ஒளிகிற நிலை ஏற்பட்டிருக்கிறது. சுமார் பதினேழு லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் நாட்டை விட்டே தப்பி ஓடி இருக்கிறார்கள் வெளிநாடுகளுக்கு என்கிற செய்திகள் எல்லாம் தொடர்ந்து வெளியாகி கொண்டிருக்கிறது. எனவே பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக யமனிகளுடைய போராட்டம் என்பது அபரிமிதமானது என்பதிலே மாற்று கருத்தில்லை. தொடர்ந்து அவர்கள் அமெரிக்காவுக்கு எதிரான தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள், அமெரிக்காவினுடைய கப்பல்களுக்கு எதிரான தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும் என்பதுதான் அனைவருடைய நோக்கமாக, ஆசையவா பிரார்த்தனையாக இருக்கிறது. எனவே பாலஸ்தீனம் வெற்றி பெறுவதற்கும் பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைவதற்கும் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்ய மறந்து விடாதீர்கள்.